தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 43 அறிவுடைமை. குறள் எண் 429. எதிரத்தா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், தனக்கு வரப்போகும் துன்பத்தை முன்கூட்டியே அறிந்து அதிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய அறிவுடையோரை நெஞ்சு நடுங்க வரும் துன்பங்கள் அணுகாது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், அறிவாற்றல் மிகுந்தவர்கள் தமக்கு வரும் துன்பத்தை முன்கூட்டியே அறிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் திறம்பட செயல்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களை எப்படிப்பட்ட துன்பமும் என்றும் நெருங்க முடியாது. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.